ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நைட் எடுத்துகிட்ருக்குங்க. பசங்களுக்கு பாலாற்றி கொடுத்தனால பால் வந்து காஞ்சிட்ருக்கு. எப்போவுமே டெய்லியுமே நைட்டு வந்து பாலாற்றி கொடுக்க மாட்டேன். எப்போயாவது பசங்க ஒழுங்காக சாப்பிட்லேன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் பாலாற்றி கொடுப்பேன். அது வந்து பால் காஞ்சிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து எப்போயாவது எமர்ஜென்சிக்கு வேணும்னு வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் பசுமஞ்சள் ஊருக்கு போயிருந்தோம். வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வேணும்னு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் சாம்பார் வந்து இருக்குது, சூடு பண்ணி வச்சுருக்கேன். ரசம் வந்து பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சு. இதெல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பாதி பாத்திரம் விளக்கி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊறட்டும் அப்படின்னு அப்படியே போட்டுட்டேன். அதுக்கு இடையில சரி வெங்காயம் வந்து ஊற வச்சிடலாம். ஏன்னா ஊற வச்சு உளிச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் இந்த கண் எரியாமல் இருக்கும், இல்லை உளிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மெயினாக கண் எரியாமல் இருக்கணும், அதனால ஊற வச்சுருக்கேன். நாளைக்கு ஏதாவது நான்வெஜ் செய்வோம், அதனால தான் சரி இப்போ ஊற வச்சுட்டு படுக்கலான்னு ஊற வச்சுருக்கேன். இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துகிட்ருக்கேன். காலையில் எழுந்திரிச்சோடனே பசங்களுக்கெலாம் பாலாற்றி கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமையல் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பிரியாணியும் காளான் கிரேவியும் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் ஜாமான்லாம் வந்து வாங்கணும். ஏன்னா பச்சை மிளகாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வாங்கணும். இதெல்லாம் வாங்குறதுக்காக பசங்க அப்புறம் ஹஸ்பண்ட் இவங்கெல்லாம் வந்து வெளியே போயிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க வர்றதுக்குள்ளேயே சரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி வெங்காயம்லாம் உளிச்சு எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிட்ருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பூண்டை விட இஞ்சி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா பூண்டு வாசம் தான் அடிக்கும். அதனால சரின்ட்டு அது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் வந்து காளான் கிரேவி வைக்கிறதுக்கு அது வந்து அப்புறமா உளிக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ரெண்டுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து ஒரே பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சிடலான்னு அதை வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்து வச்சிட்ருக்கேன். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. காளான், அப்புறம் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. தயிர் பாக்கெட் கூட வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி முட்டை பிரியாணிக்கு மெயினாக என்ன முட்டை தேவை. முட்டை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வரல, எல்லாத்தையும் வாங்கிட்டு அதை மட்டும் பார்த்திங்கன்னா விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் பேக்கரியில் போயிருக்காங்க, ஜூஸ் வாங்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இதை மட்டும் விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் சரி மறுபடியும் போய் நீங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு மறுபடியும் 3 பேர் முட்டை வாங்குறதுக்காக போயிருக்காங்க. எப்போவுமே இந்த குட்டீஸை வந்து நம்ம கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அதை வந்து நம்ம வாங்க மாட்டோம். அதெல்லாம் ஏதோ ஒன்று கண்டிப்பாக மறந்துட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். அவங்க அந்த ரகலை பண்ணுவாங்க, அது வேணும் இது வேணும், அங்கே தான் போய் அடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எதை முக்கியமாக வாங்கணுமோ அதை வாங்காமல் வந்துடுறது. இது மாதிரி தான் இப்போ வந்து இவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அதெல்லாம் விட்டுட்டு மற்றதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இவங்களுக்கு என்ன தேவைமோ அது மட்டும் கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. குச்சி மிட்டாயி, பப்ஸு எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை மட்டும் வாங்கிட்டு வரல.
முட்டை வாங்கிட்டு வரப்போ வாங்கிட்டு வரட்டும் அப்படின்ட்டு சரி பிரியாணியை வந்து தாளித்து விட்டுறலாம். அதுக்காக வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக அரிஞ்சிட்டு அதுலேயும் ரெண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கிட்டுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாக கட் பண்ணி முடிச்சுட்டு அந்த மேலே இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். சீக்கிரமும் வந்து பார்த்திங்கன்னா வணங்கிரும். அது வந்து சீக்கிரம் வணங்காது. அதனால் அதை மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் எப்போவுமே அருகாமனை தான் யூஸ் பண்ணுவோம். ட்ரேலாம் யூஸ் பண்ணதே கிடையாது. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரேலாம் யூஸ் பண்ணுறேன். அம்மா வீட்டில் இருக்கும்போது அருகாமனை தான். எனக்கு வந்து ட்ரேலாம் என்னன்னு தெரியாது. அதில் வந்து நான் கட் பண்ணதும் இல்லை. இப்போ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இதெல்லாம் புதுசாக வந்து அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க இன்னும் பார்த்திங்கன்னா வரல. சரி நம்ம காளானையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு காளானை க்ளீன் பண்ணலான்னு எடுத்துகிட்ருக்கேன். ஒரு பாக்கெட் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பத்தாது தான், பரவாயில்ல தயிர் பச்சடி கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு காளான் பாக்கெட் மட்டும் போதுன்ட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். முட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் புதினா மட்டும் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி கொடுங்க இப்போதைக்கு சமைக்கிறதுக்கு அப்படின்னு. அதுக்காக என் பெரிய பையன் வந்து க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்கான். போயிட்டு பார்த்திங்கன்னா பப்பாளி பழமும் தர்பூசணியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பிரியாணி வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு வணக்கிட்டு இருக்கேங்க. நான் எப்போவுமே குக்கரில் வந்து வைக்க மாட்டேன். இந்த மாதிரி பாத்திரத்தில் தம் போட்டுருவேன். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து போட்டு விட்டுட்டு தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். ஏன்னா வெங்காயம் போடுறப்பவே போட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அடி பிடிச்சிக்குது. அதனால் சரி அப்படின்ட்டு தக்காளி போட்டதுக்கப்புறம் போட்டுட்டு கொத்தமல்லி புதினா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் போட்டுட்டு பச்சை மிளகா வந்து ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும். ஆனால் நான் போடாமல் விட்டுட்டேன். அதனால தான் இப்போ தான் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா வந்து கீறி போட்டுட்டு வரமிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு தயிர் கொஞ்சம் போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கிளறி விட்டுறணுங்க. தயிர் வந்து போடும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா திரியாமல் இருக்கும். அதனால் சரின்ட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் தண்ணி வந்து எந்த அளவுக்கு தண்ணி வந்து அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி, ஒரு உலக்கு அப்படின்னா 2 உலக்கு தண்ணி அந்த மாதிரி தான் போட்டுட்டு அதில் வந்து ஒரே ஒரு அரை லெமன், சாப்பாடு வந்து எவ்வளோ எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் லெமன் வந்து புழிஞ்சு விடணும். நான் வந்து கொஞ்சம் தான், அதனால் அரை லெமன் தான் போட்டு விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன், சீரக சம்பா அரிசி, அதில் தான் வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இங்கிட்டு முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. முட்டை வெந்ததுக்கப்புறம் அதை நல்லா உளிச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு முட்டை வந்து உளிச்சு வச்சுருந்தேன். அந்த முட்டையெல்லாம் அதில் வந்து போட்டாச்சு. முட்டை எண்ணெய் ஊற்றிட்டு மசாலா போட்டோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் கருகிரும். அதனால் முட்டையை வந்து போட்டுட்டு அது மேலே மசாலாலாம் போட்டுட்டு உப்பை வந்து போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுரும். முட்டையை வந்து வேக வச்சு உளிச்சதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கீறி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம வந்து போட்ட மசாலாவும் அந்த உப்பும் வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்லா சேர்ந்து அந்த டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சப்புன்னு இருக்கும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டை மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து இந்த பிரியாணியில் வந்து போட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் கிளறி விடணும். முட்டையை வந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து அந்த முட்டை மேலே போட்டு விட்டால் தான் கொஞ்சமாவது அந்த முட்டையும் அந்த சாப்பாடும் சேர்ந்து முட்டை பிரியாணி மாதிரி இருக்கும். இல்லைன்னா குஸ்கா மாதிரி தான் இருக்கும். அதனால தான் சரி இப்படின்னு பண்ணலாம் அப்படின்னு பண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது முட்டை உடஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, முட்டை பிரியாணி. பிரியாணி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் காளான் கிரேவியும் பார்த்திங்கன்னா இந்த சைடு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு போட்டுட்டு வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் காளான் போட்டுட்டு அதில் வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டேங்க. முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணும்போது அதில் வந்து மிளகாத்தூள் எண்ணெயெல்லாம் இருந்தது பார்த்திங்கன்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா கிரேவியோடையும் சேர்த்தாச்சு. இப்போ கிரேவி பிரியாணி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடவும் பார்த்திங்கன்னா உக்காந்தாச்சு. சாப்பாடு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி, வெங்காயம், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் கொஞ்சம் இருந்தது, வெள்ளரிக்காய், அப்புறம் தயிர், உப்பு இதெல்லாம் போட்டு தயிர் பச்சடி, அப்புறம் காளான் கிரேவி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்த்துட்டு பசங்களோட இருந்துட்டு சரி என்ன இதுக்கு மேலே இருந்தால் டைம் ஆயிரும், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கெலாம் போக வேண்டியது இருக்குது, அதனால கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். டீப் க்ளீனிங் வந்து கண்டிப்பாக சண்டே வந்து நடக்கும். கிச்சனை வந்து பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி எடுத்து வச்சாச்சுங்க. கிச்சனில் வேலை முடிஞ்சிருச்சு. அது செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த தர்பூசணி கண்ணில் பட்டுருச்சு. அது வந்து கட் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு வந்து வேறு வேலையே நடக்காது. அதுவும் என் பெரிய பையன் கூட விட்டுருவான். சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த தர்பூசணியை சும்மா வந்து கேட்டுக்கிட்டே இருப்பான். சரி அதை வந்து கட் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு பாதி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்னும் பாதியை வந்து கட் பண்ணி எப்படியும் அவங்க சாப்பிடும்போது நம்மளும் சாப்பிட்ருவோம். அதனால சரின்ட்டு நான் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி சந்தைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சந்தைக்கு வந்து போயிட்டு வந்துட்டோங்க. சந்தைக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சண்டே தான் சந்தை போடுவாங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு வந்து ஆஃபீஸ் விட்டு வரும்போது அங்கிட்டு அவங்க வர்ற வழியில் ஒரு சந்தை இருக்குது, அங்கே வந்து வாங்கிட்டு வர சொல்லிடுவேன். சப்போஸ் இங்கே வாங்க முடியலைன்னா மட்டும் அங்கேருந்து சந்தையிலேருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏன்னா சுத்துற மிட்டாய் வந்து அங்கே இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் இதெல்லாம் தானே இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. அதை பார்த்துட்டு உடனே கேட்டாங்க. சரி நம்மளும் வந்து என்ன ஸ்கூல் படிக்கும்போது இதெல்லாம் வாங்கினது தான், சரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்தோம். சந்தையில் வந்து காய்கறிகளும் வாங்கியாச்சு. காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு 50 ரூபா, ஒன்று 25 ரூபா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோம்.
காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போதே 2 காலிஃப்ளவர்லேயும் புழு வந்து முண்டிட்டு மேலே வந்தது. ஆனால் எப்படி இருக்குன்னு தான் தெரியல, உள்ளே கட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். சரின்ட்டு காய்கறிகளையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் எப்போவுமே சந்தையில் வாங்குறதில்ல, வெளியிலேருந்து வாங்கிட்டு வர சொல்லிடுவேன். ஆஃபீஸ் முடிச்சு வரும்போதே அங்கே வந்து வாங்கிட்டு வர சொல்லிடுவேன். அதனால் வீட்டில் இருக்குது, அதனால் சரி அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதை மட்டும் வாங்கலை, காய்கறி மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.